வாழ்க வளமுடன். இன்றைக்கி நாம் 600 ஆண்டுகளாக அணையா விளக்காக எரிந்து கொண்டு இருக்கும் கோட்டூர் குருசாமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருக்கன்குடிக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. இவர் தோல் வியாதிகள், சொறி, சிரங்கு, சிலந்தி முதலியவற்றை எல்லாம் போக்கக்கூடிய சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உயிரோடு இருக்கும்போதும் போக்குனாரா அரூபமாக. இப்போவும் அவர்கிட்ட இருக்க எண்ணெயை வாங்கி நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி வச்சு செஞ்சீங்கன்னா, அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய யூடியூப்பில் நான் ரொம்ப விரிவாக போட்டிருக்கேன், நீங்கள் அங்கே போய் பாருங்கள். இப்போதைக்கு அந்த அணையா விளக்கு உள்ள கோயிலையும் அதற்கு பிறகு அவர் ஜீவ சமாதி ஆகி இருக்கிற பக்கத்தில் இருக்க கோயில் இரண்டையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் இவரோட அருளை பெறுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.